ஆழ்கடலும் ஆழ்கடலும் ஆர்ப்பரித்தலும் அலையும் கூட தமிழ் புலவன் அமுதமொழி திருவள்ளுவனின் சிறு குரல் கேட்க அடங்கிவிடும்.
ஆஹா.
மண்பதையில் மானுடம் தழைத்திட வாழ்க்கை நெறிமுறைகளை தெளிவாய் தெள்ள தமிழ் திருக்குறளாய் கொடுத்ததனால் வையம் முழுமையும் வாழ்த்திட வள்ளுவன் உலக கவியானான். நனையூறும் தமிழிற் தந்ததனால் தமிழ்மொழி அழகாயிற்று. முத்தமிழறிஞர் அவர்களின் கண்பட்டதால் என்னவோ நம் தாய்மொழியே உலக செம்மொழியாயிற்று என்று சொன்னால் அந்த செம்மொழிக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தை சொல்லி, மடமையை மாய்த்து சிறுமையை சாய்த்து கொடுமையை களைத்து ஆணவத்தை இடுப்புடைத்து துள்ளி வந்திட்ட பகையை கிள்ளி எறிந்திட்ட வீர தமிழ் மகன் தளபதி அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொண்டு, ஏன் தெரியுமா அவரை வீர தமிழ் மகன்னு சொல்ற?
ஆஹா. ம் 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 ம்
அவர் செயல் தலைவராக பதவி ஏற்கும் போதும் சரி, முதலமைச்சராக பதவி ஏற்கும் போதும் சரி, கழக முன்னோடிகளின் வழிகாட்டுதல்களின் படி நடப்பேன் என்று கழக முன்னோடிகளை வார்த்தைகளில் மட்டுமல்லங்க வாழ்க்கையிலும் சுமந்து கொண்டிருப்பவர் நம்மளுடைய தங்க தளபதி இல்லையா?
ஆஹா ஆஹா, அருமை.
யோசிச்சு பாருங்க. இந்த விழாவே ஒரு மிக சிறப்பானது ஒன்றுங்க.
ம்
ஐயா அவர்களை எப்படி பாராட்டுவது? மாரத்தான் சாதனையை போற்றுவதா?
ம்
மருத்துவத்துறை சாதனையை போற்றுவதா?
ம்
மாபெரும் நிகழ்ச்சிகளில் வெற்றி கண்ட சாதனையை போற்றுவதா?
ம்
மக்கள் தொண்டனாக இருந்து சிறந்து விளங்குவதை போற்றுவதா? தொண்டர் போலவே என்றைக்கும் எளிமைக்கு இலை இளமையாக, எளிமைக்கு இலக்கணமாக இருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களையும் பணிந்து வணங்கி, நடுவர் அவர்களே, ஒரு அருமையான தலைப்பு கொடுத்திருக்கீங்க.
ம் ம் ஆ
அதாவது தரணியை ஆண்ட தங்க தலைவர் முத்தமிழ் அறிஞர் நம்மளுடைய டாக்டர் கலைஞர் அவர்களை நிலைத்த புகழுக்கு காரணம் இலக்கிய வானமா அரசியல் ஞானமான்னு கொடுத்திருக்கீங்க. அவ்வளவுதானே?
ஆமா.
நான் ஒண்ணு சொல்ல வாங்க, முத்தமிழறிஞர் அவர்களை பற்றி பேசுவதை பெருமை நடுவர் அவர்களே.
ம் ஆஹா.
ஏன் தெரியுமா?
ம்
முத்தமிழறிஞர் யார் தெரியுமா? ஆதாயம் தேடாத ஆகாயம், சூறாவளிக்கும் சுயமரியாதையை கற்றுத்தந்தவர். தட்டாராய் இருந்த தமிழினத்தை யாரும் தட்டாராய் ஆக்கிய தந்தை பெரியாரின் தடி ஊன்றிய இடம் யாவும் நம் முத்தமிழறிஞரின் தன்மானம் வேறொன்று இருக்கும்னு சொன்னா சாதாரணப்பட்டது இல்லைங்க.
ம் ம்
நம்மளுடைய கழகம் திமுக என்கிற கழகம் சாதாரணப்பட்டதாங்க.
ம் ம்
ஒவ்வொரு கல்லாய் அடுக்கி செதுக்கிய கோட்டை, காணல் வெளிப்பரப்பில் சமூகம் பற்றிய கனவுகளை எல்லாம் சுமந்து கட்டிய கோட்டை, தணலை சூழ்கொண்ட கனல் போன்ற வேதனைகளை எல்லாம், கோபங்களை எல்லாம், அவமானங்களை எல்லாம் எள்ளி நகையாடிய விஸ்வரூபம், அதனுள் அடைக்காத்தார் சமூகம் வெல்ல திட்டங்களைங்க.
மொழியை காத்தார், இன மானம் காத்தார், சமூகத்தில் திருப்பம் நிகழ்த்த துடித்தார், இரவு பகலாய் ஓய்வறியா சூரியனாய் உழைத்தார். அவரை பற்றி இரண்டு வரியில சொல்லவா?
ம்
கருப்பில் கருப்பில் குருதி சிவப்பை எழுதி விருப்பில் தியாகம் புரிந்து பேனா மையில் கூட அவர் தீட்டியது அரசியல் பற்றிய திட்டங்களை தான் சொன்னா அதை மறுக்க முடியுமா உங்களால?
அருமை அருமை அருமை.
ஏங்க, அவர் யார நினைச்சீங்க? அவருடைய எழுத்து, பேச்சு, சொல் எல்லாமே சமூகம் சார்ந்ததாக இருக்குங்க.
ம்
நாங்க என்ன அவருடைய எழுத்துக்கு எதிரியா?
ம்
நாங்க அவருடைய எழுத்துக்கு முதல் ரசிகைங்க.
ம்
அழகா வந்து அறந்தாங்கி நிஷா அவர்கள் சொன்னாங்க அவருடைய எழுத்துக்கள் பத்தி. கலைஞர் அவர்களுடைய இலக்கியத்தில் இரண்டு விஷயம் இருக்கும் நடுவர் அவர்களே.
ம்
ஒன்னு வேர்டு கான்சியஸ்னஸ் இருக்கும், அதாவது சொல்லுணர்வு இருக்கும்.
ம்
ரெண்டாவது வேர்ல்டு கான்சியஸ்னஸ் இருக்கும், உலகுணர்வும் கலந்து இருக்குங்கிறது தானே நடுவர்களே அதுல பெருமை.
அருமை
அரியாசனத்திற்கு வாழ்க்கை தந்தது கலைஞர் அவர்களுடைய அரியாசனம் தானே நடுவர் அவர்களே.
அருமை. ஆ
மக்களுக்கு சத்துணர்வை தந்தது வேண்டுமானாலும் உங்களுடைய இலக்கியமாக இருக்கலாம்.
ஆ
மக்களுக்கு சத்துணர்வை தந்தது வேண்டுமானாலும் உங்களுடைய இலக்கியமாக இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு சத்துணவை தந்தது அவருடைய அரசியல் ஞானம் தானே நடுவர் அவர்களே.
அருமை.
வைக்கோல் மட்டுமே நமக்கென்று இருந்த உழவனுக்கு வாழ்க்கை தந்தது அவருடைய அரசியல் ஞானம் என்பதை மறந்துடக்கூடாதுங்க.
ம்
அழகா சொல்லுவாரு பாவேந்தர் அவர்கள் தான், தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தானுண்டென்போன் சின்னதொரு கடுகும் போல் உள்ளம் கொண்டோன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அந்த பாவேந்தர் அவருடைய கூற்றுக்கு வாயிலாக மக்களுக்காக வாழ்ந்தவர் நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள்ங்க. சட்டமன்றத்தின் வாயிலாக கலைஞர் ஆற்றிய சமூக நலப்பணிகள் அரசியல் வரலாற்றில் எந்த ஒரு அரசியல்வாதியும் எட்ட முடியாத அளவுக்கு உயரமான சாதனை இல்லையா நடுவர்களே?
ம்
ஒன்றா இரண்டா எத்தனை விஷயத்த சொல்றதுங்க. இந்தி எதிர்ப்பு சிந்தனைகளை சட்டமன்றத்துல பேசியிருக்காருங்க. தாழ்த்தப்பட்டோர் உயர்வு, மொழி வளர்ச்சி, கலை வளர்ச்சி, சமுதாய வளர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு, பிச்சைக்காரர்கள் மறுவாழ்வு திட்டம், கலப்பு திருமண திட்டம், மகளிர் முன்னேற்ற திட்டம், இப்படி சமுதாய சீர்திருத்த திட்டங்கள் மட்டும் இல்லைங்க. மதிய உணவு திட்டம், வேலை வாய்ப்பு, படித்த வேலை இல்லாத இளைஞர்களுக்கு நிதியுதவி திட்டம், தமிழறிஞர்களுக்கும் நலிந்த கலைஞர்களுக்குமான உதவித்தொகை, திருநங்கைகளுக்கும் நாட்டுப்புற கலைஞர்களுக்குமான உதவித்தொகை, நலவாரியம், குடி குடிநீர் சாலை, சமத்துவபுரம்னு மக்கள் நலத்திட்டம் மட்டும் இல்லைங்க, குடும்ப நலத்திட்டம் மட்டும் இல்ல, தொழிலாளர்கள் நலத்திட்டம் தொடங்கி சமுதாய பொதுநலம் திட்டம் வரைக்கும் தீட்டியது அவருடைய அரசியல் ஞானம் என்பதை யாரும் மறந்துடக்கூடாது நடுவர்களே என்று சொல்லி, நடுவர் அவர்களே
ம் ஒரு ஆ ஒரு பாட்டு பாடு அப்படின்னு கேட்குறாங்க அம்மாவுக்கு. ஆ
யாரு கேட்டா? அவரோட பாட்டை கொஞ்சம் தொண்ட முடியல, இருந்தாலும் ஒரு ரெண்டே வரி நீங்க கேட்டதுக்காக சொல்லிட்டு, அவருடைய அந்த கண்ணாடி, தலைவர் கண்ணாடி போட்டுட்டு இருப்பாரு பாத்தீங்களா, அது எவ்வளவு அழகா இருக்கும்னு நாங்க தான் நடுவுல பாட்டுல சொன்னோம்.
ஆ ஆ
ஜித்து ஜில்லாடி, ஜித்து ஜில்லாடி தலைவர் கில்லாடி, ஸ்டைலா தமிழ் பேசும் கருப்பு கண்ணாடி. ஜித்து ஜில்லாடி தலைவர் கில்லாடி, ஸ்டைலா தமிழ் பேசும் கருப்பு கண்ணாடி. பட்டி தொட்டி எல்லாம் எங்க வீர கொடி பறக்கும், தலைவர் பேரை சொன்னா தெரிக்கும். கரவேஷ்டி கட்டி நில்லு, தலைவர் பேரணியும் கத்தி சொல்லு. கரவேஷ்டி கட்டி நில்லு, தலைவர் பேரணியும் கத்தி சொல்லு. ஜித்து ஜில்லாடி தலைவர் கில்லாடி, ஸ்டைலா தமிழ் பேசும் கருப்பு கண்ணாடி. நடுவர் அவர்களே, வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்ன வள்ளலாரை போல முதலமைச்சர் பொறுப்பை ஏற்ற போதே தன்னை சாதாரண ஏழை குடும்பத்தில் இருந்து வந்தவன் என்றும் ஏழையின் துயரங்களை அறிந்தவன் என்றும் விளம்பரப்படுத்தி கொண்டவர் நம்முடைய கலைஞர் அவர்கள்ங்க.
ம் ம் ம்
பெரியார் இல்லாமல் போயிருந்தால் பெண்ணடிமை விலங்கொடிக்க நாதி ஏதுன்னு கேட்பாங்க.
ம்
பெரியார் இல்லாமல் போயிருந்தால் பெண்ணடிமை விலங்கொடிக்க நாதி ஏதுன்னு கேட்பாங்க. கலைஞர் இங்கே இல்லாமல் போயிருந்தால் நலிந்தோர் பெண்கள் காணுகின்ற முன்னேற்ற சட்டம் ஏதுங்கிறத யோசிச்சு பார்க்க வேணாமா?
ஆ ம்
யோசிச்சு பாருங்க. எங்க அறிஞர் அண்ணா வழியில் அயராதும் தவறாதும் இழுக்காதும் வழுக்காதும் வல்லமை காட்டி வழி நடத்திய ஒரே அரசியல் வித்தகர் டாக்டர் கலைஞர் அவர்கள்ங்க.
ம்
அவரது பலம் என்ன தெரியுமா? அவரதுடைய ஆற்றலா, அவருடைய உழைப்பா? இது மட்டும் இல்ல நடுவர் அவர்களே, ஒரு தலைவன் அரசியல் கட்சி தலைவனாக எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் சரி, ஆட்சி தலைவராக எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் சரி, ஒரே எடுத்துக்காட்டு நம்மளுடைய முத்தமிழறிஞர் ஐயா இல்லையாங்க.
ம்
இந்தியாவிலேயே மூத்த அரசியல்வாதி என்ற தகுதியையும் நாடாளும் நடுவண் அரசை உருவாக்கிய அரசியல் வித்தகர் என்ற தகுதியையும் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தானே நடுவர்களே சொந்தமா இருக்கு என்று சொல்லி ஒரே ஒரு சில விஷயங்கள் தான். டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சாதனை திட்டங்களை, அரசியல் ஞானத்தை பேசுவதற்கு நமக்கு நேரம் பத்தாது நடுவர்களே.
ம்
அவர் என்ன சாதாரணப்பட்டவரா? தமிழுக்காய் போராடி நம் தாய் தமிழே உலக செம்மொழி என அறிவித்தாரே, அது டாக்டர் கலைஞர் அவர்களின் தமிழின உணர்வுங்க. ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இது அல்ல என்று எதிர்த்து போராட்டம் செய்தாரே, அது முத்தமிழறிஞர் அவர்களின் எழுச்சிங்க. இதை தாண்டி சொல்றேங்க, அகவை என்பது ஆண்டு கணக்கே, முகிலால் அவரை சுருங்குமோ, முகிலால் கதிரவன் சுருங்குமோ, முதுமை அவரை நெருங்குமோ என்று ஓய்வறியாத சூரியனாக உன்னத தலைவராக உழைத்தாரே, அது அவருக்கு கிடைத்த அரசியல் கிரீடம் இல்லையா?
ம்.
ஓட்டுக்காக ஜாதியை வளர்க்காமல் சாதியும் மதமும் சண்டைகள் வளர்க்கும் சமத்துவம் இருந்தால் மானுடம் தழைக்கும் என்றே தமிழ்நாடெங்கிலும் சமத்துவபுரம் கண்டாரே, அது முத்தமிழறிஞர் அவர்களின் அழகிய உணர்வு இல்லையாங்க? பெருமழை அடித்தால் தாங்கிடா மண் சுற்று சுவற்று கூரை வீடுகளை இடித்து மனம் கண்டு மனம் நொந்து கான்கிரீட் வீடுகளாக்கிட கலைஞர் வீட்டு வசதி திட்டம் தந்தாரே, இதுவே அவருக்கு அரசியல் திட்டத்துக்கு ஞானத்திற்கு கொடுத்த உதாரணம் இல்லையா நடுவர்களே என்று சொல்லி ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நடுவர்களே, நேரமின்மை காரணம் கருதி கலைஞர் ஐயாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவர் வையம் புகழும் தமிழ்ஞானி, கையில் திகழும் எழுத்தாணி, கழகத்திற்கு அச்சாணி, பன்முகத்துறையின் எழிற்கூடம், பல்கலை கழகம் என்றே பார் போற்றி புகழ் பாடும், கற்பனை சிந்தனையில் கலந்தோடும், கவிதைகள் வார்த்தையில் வழிந்தோடும், பெரியாரின் மனம் வாங்கி பேரறிஞரிடம் குணம் வாங்கி அஞ்சுக அன்னை பெற்றெடுத்தார் ஐயரு திங்கள் சுமை தாங்கி, அத்தனை கோடி தமிழருக்கும் முத்தமிழறிஞரே சுமை தாங்கி, ஆண்டுகள் ஆயிரம் கடந்தாலும் ஆண்டுகள் ஆயிரம் கடந்தாலும் அவரை நினைக்கும் மனித குலம், ஆருயிர் தலைவனை வணங்கும் நமக்கு என்றும் அண்ணா அறிவாலயமே மூலதனம் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆகவே
நன்றி, வணக்கம்.
மிக அற்புதமாக பேசிய ஐஸ்வர்யாவுக்கு நன்றி சொல்லி இலக்கிய ஞானம்.